இந்த கழிச்சு போட்ட காசுங்கிற குறும்பட படைப்பு இந்த சமூகத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு பொற்காசு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமும் ஐயமும் இல்லை. வெயில் பருகும் பறவைகளின் வணக்கங்கள். எனது நண்பரும் குறும்பட இயக்குநருமான திரு ஏ ஆர் முத்து அவர்கள் இயக்கிய கழிச்சு போட்ட காசு அப்படிங்கிற குறும்படம் இன்றைய சமூகத்திற்கு இன்றைய தருணத்துல தேவையான ஒரு படைப்பு அப்படிங்கிறதா நான் கருதுறேன். ஆர்ப்பரிக்கிற அலைகடல்ல இருட்டுல தத்தளிக்கிற கப்பலுக்கு ஒரு கலங்கரை விளக்கு எப்படி வழிகாட்டலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் தெரியுது, அதே மாதிரி இந்த சமூகத்திற்கு இந்த படைப்பு வந்து ஒரு வழிகாட்டலா மின்னுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையர் இன்பம் உரிய பிறருக்கு என்ற இரண்டு அடி குறள்ல வள்ளுவன் சொன்ன விஷயத்த ரொம்ப யதார்த்தமாகவும் எக்காலகட்டத்திற்கு தேவையான ஒன்றாகவும் இந்த படைப்பு வந்து இந்த குறும்படம் வந்து விளக்குது. இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சத்துல எல்லா பொருளும் எல்லா படைப்புகளும் தேவையான ஒன்றாதான் இருக்குதே தவிர தேவையற்ற ஒன்றா எதுவுமே இல்லை. மனுஷனுக்கு உலகம் இருக்கிற வரைக்கும் மனித குலத்திற்கு மனிதத்தன்மை தேவையா இருக்கு தேவையான ஒன்றா இருக்குது. அதை இந்த படைப்பின் மூலம், இந்த கழிச்சு போட்ட காசுங்கிற படைப்பின் மூலம் ரொம்ப யதார்த்தமாக பதிவு செய்திருக்கிறார் இயக்குனர் ஏ ஆர் முத்து அவர்கள். இந்த கழிச்சு போட்ட காசுங்கிற குறும்பட படைப்பு இந்த சமூகத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு பொற்காசு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமும் ஐயமும் இல்லை. இந்த குறும்படம் பல விருதுகளை பெறணும், இந்த சமூகத்துல ஒரு மாற்றத்தை விதைக்கணும் அப்படிங்கிறத சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.